வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமா. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு இயக்குனருடைய கருத்து குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். praveengandhi ஒரு கருத்து சொல்லியிருக்கார், நான் பா ரஞ்சித் படத்தையே பார்க்க மாட்டேன், அதுவும் thangalan படத்தில் விக்ரம் அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, பார்க்கவே ரொம்ப அழுக்காக இருக்கார், ஒரு இதுக்கு பேர் ஹீரோயிசமா, அழுக்காக இருப்பது தான் ஹீரோயிசமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல நம்ம எரியாமல் ஒரு கேள்வி வருது, அப்போ வெள்ளையாக இருப்பதும் சுத்தமாக இருக்கிறதும் ஆள் பார்க்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு மாடர்னாக இருப்பது தான் ஹீரோயிசமா அப்படிங்கிற கேள்வி வருது. அதற்கு அவர் ஆம் என்று சொன்னால் அதை விட ஆபத்தான விஷயம் எதுவும் கிடையாது. அப்படி என்றால் உழைக்கும் மக்களை, கருப்பாக இருக்கிற மக்களை, உழைத்து களைத்து இருக்கிற மக்களை, அழுக்காக இருக்கிற மக்களை நாங்கள் கதாநாயகனாக ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிற இந்த மனநிலை இருக்குது பாருங்க. இந்த அடிமை மனநிலை, காலாநிதிக்க மனநிலையை தான் அவர் வந்து praveengandhi வந்து வெளிப்படுத்துகிறார். அவர் இன்னும் இன்றைய மாடர்ன் தாட், நவீன சிந்தனை, இன்று சாதி மறுப்பு, வர்க்க ஒழிப்பு திரைப்படங்கள்லாம் இன்னைக்கு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஆண் பெண் சமத்துவம் இந்த கான்செப்டுக்குள்ளேயே வராமல் ஒரு பழமைவாதத்திலிருந்து அவர் இருக்கிறார். அவருடைய பழைய கருத்துக்கள்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்றாரு, மனு தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறார், மனு தர்மத்தின் அடிப்படையில் நான் ஒரு சூத்திரன் என்பதில் பெருமை கொள்கிறார். சூத்திரன் என்றால் வேசி மகன் அர்த்தம், இழுத்து வரப்பட்ட அடிமைன்னு அர்த்தம். ஒருத்தர் யாராவது மேடையிலேயே நான் வந்து ஒரு வேசி மகன், நான் வந்து ஒரு இழுத்து வரப்பட்ட அடிமை என்று சொல்வார் என்றால் praveengandhi இப்படி சொல்லியிருக்காரு, சூத்திரன் என்பதில் பெருமை கொள்வோன் இருக்கார். அப்போ இவருடைய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் பாருங்களேன், தொடர்ச்சியாக ஒரு மனு தர்மத்தை ஏற்றுக்கொள்வது, சாதிய ஏற்றத்தாழ்வில் இவர் தன்னை கீழேன்னு அவர் பெருமையாக சொல்லிக்கிறார். நான் சூத்திரன் தான், சூத்திரன் என்றால் பெருமை அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். அப்போ சாதிய அமைப்பில் கருப்பாக இருக்கிறது, சூத்திரனா இருக்கிறது, இது எல்லாவற்றையும் இந்த படிநிலையில் கீழே இருக்கிறத ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் அவரே இருக்கிறார். சாதிய ஆதிக்கத்தை எதிர்க்கல, சாதிய படிநிலையை நிலைநிறுத்துகிற இடத்தில் அவர் மைண்ட் பதி பதிவாயிருக்கு. தன்னை விட உயர்ந்த ஜாதி இருக்கிறாங்க, தனக்கு கீழே கீழ் ஜாதி இருக்கிறாங்கன்னு அவராக மைண்டில் பதிவு செஞ்சுக்கிறார். அதனால் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய இந்த மாதிரியான சிந்தனைகளை பேசுகின்ற படங்கள் அல்லது கருத்துக்களை பார்க்கும்போது அவருக்கு வெறுப்பாகவும் எரிச்சலாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு அவர் மைண்டு வந்து ஒரு சாதிய அமைப்பை ஏற்றுக்கொண்டு, ஒரு ஆதிக்க அமைப்பை ஏற்றுக்கொண்டு தான் ஒரு அடிமை என்பதை அவ்வளோ தூரம் ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். ஏனென்றால் நான் ஒரு சூத்திரன் அப்படின்னு பெருமையாக சொல்கிறார். எவர் யாராவது ஒருத்தர் நான் ஒரு வேசி மகன் பெருமையாக சொல்லுவாங்களா? இந்த சூத்திர இழிவு நீக்க தான் இங்கே பெரியார் அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. முற்போக்கு அமைப்புகள் இதற்காக நூறாண்டு கால போராட்டத்தை நடத்தி இந்தியாவிலே தமிழ்நாடு அதற்கு முன்மாதிரி மாநிலமாக இருக்குது. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு ஒரு இயக்குனர் வந்து நான் ஒரு சூத்திரன்னு பெருமையாக சொன்னதை எல்லாரும் கேட்டோம். இப்போ இந்த ப்ராசஸ்ல இருந்து praveengandhiயை பாருங்களேன், நான் thangalanஐ பார்க்க மாட்டேன், thangalanல அழுக்கா இருக்கார் ஹீரோ, ஹீரோயிசம்ங்கிறது அழுக்கா இருக்கக்கூடாதுங்கிறார். அப்ப இது இது என்ன மாதிரியான மனநிலை? அப்ப அழுக்கா இருக்க மனிதர்களை பற்றி இவருடைய பார்வை என்ன? அவங்க ஏன் அழுக்கா இருக்காங்க? அவங்க அழுக்கா இருப்பதற்கான அரசியல் என்ன? அவர்களுடைய பொருளாதார வாழ்வியல் சூழல் என்ன? இது மாதிரியான எந்த பார்வையும் சிந்தனையும் பகுப்பாயும் இல்லாம இவன் ஏன் அழுக்கா இருக்கிறான், இவன் ஏன் கை கால் உடஞ்சிருக்கு, இவன் ஏன் இப்படி இருக்கிறான், இவன் ஏன் குளிக்காம இருக்கிறான், இப்படியே இவங்க பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த படம் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை நேர்மறையாகவும் விமர்சிக்கலாம், எதிர்மறையாகவும் விமர்சிக்கலாம். படம் வந்ததுக்கப்புறம் விமர்சிக்கலாம். யாரும் எந்த படத்தையும் தூக்கி வச்சு கொண்டாடணும்னு கருத்து கிடையாது. நானே நாளைக்கு படத்தை பார்க்குறேன், படம் அருமையாக இருந்தால் அருமையாக இருக்குன்னு சொல்ல போகிறேன், சுமார்னா சுமார்னு சொல்லுவேன்.
என்ன பேசியிருக்குங்கிற அந்த கருத்தில் மாறுபாடு இருந்தால் நம்ம மாறுபாடு இருந்து பேச போகிறோம். பா ரஞ்சித்தோ இல்லை அந்த கவுண்டமாலயம் ரஞ்சித்தோ மணிரத்னமோ கமலஹாசனோ ரஜினிகாந்தோ யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் அது ஒரு தர்க்கம் இருக்கணும், வன்மம் இருக்கக்கூடாது. இப்போ பிரவீன்காந்தியுடைய விமர்சனத்தில் பா ரஞ்சித்தின் மீதும் thangalan படத்தின் மீதான ஒரு வன்மம் வெளிப்படுது. இவ்வளோ வெளிப்படையாக வந்து நான் வந்து ஒரு படத்தை பார்க்க மாட்டேன், படத்தை பார்க்க மாட்டேன், பா ரஞ்சித் படத்தை பார்க்க மாட்டேன், விக்ரம் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா அவர் மனதில் இருப்பது வன்மம். இப்போ இவரை போன்றவர்களுக்கு பட வாய்ப்பு இல்லை, இயக்குனருக்கான ஒரு ஸ்கோப்பே இல்லாத ஒரு சூழலில் அவர் இருக்கிறார். அதனால பா ரஞ்சித் போன்றவர்களுடைய படம் அது இவருடைய கருத்துக்கு எதிராக சிந்திக்கிறாங்க. என்னடா அது நம்ம இந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லையே, சாதிக்கு எதிராக பேசுகிறாங்க, பண்ணையார்த்தனத்துக்கு எதிராக பேசுகிறாங்க, இவருடைய படங்கள் வெற்றி பெறுதேங்கிற அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுவதை தான் நான் பார்க்குறேன். இல்லைன்னா இவ்வளோ அப்பட்டமாக பேசுவாங்களா? ஏங்க, ரஜினிகாந்த் அழுக்கா நடிச்ச முள்ளும் மலரும் வரலாற்றில் நிற்கின்ற படங்க. முள்ளும் மலரும் ரஜினிகாந்த் நடித்த படம், அதில் மனுஷன் அழுக்காக தான் இருப்பார். இப்படி கையை வச்சுட்டு இப்படி ஒரு பார்க்குற ஒரு ஸ்டில் உண்டு தெரியுமா, முள்ளும் மலரும்ல ரஜினிகாந்த். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்த் முள்ளும் மலரும் அப்படி கையை வச்சுட்டு இப்படி பார்க்குற மாதிரி முள்ளும் மலரும் ஸ்டில்லு, அழுக்காக தான் இருப்பார். இந்த காளிங்கிறவன் யாரு? கெட்ட பையன் சார், அழுக்கானவன் தான் காளி. ட்ரைபிள் பீப்புளோட சேர்ந்து ஆடுவாப்புல, குடிப்பாப்புல, கூத்தடிப்பாப்புல, இந்த உழைச்சி உழைச்சி உடம்பு வேர்வை வடிஞ்சு தான் இருக்கும் காளிக்கு. நல்லா பவுடர் பூசிட்டு சென்டு பூசிட்டு ஆள் மினுக்கா சரத்பாபு மாதிரி வரமாட்டாப்புல. சரத்பாபு மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நீட்டாக இருக்கிற சரத்பாபு அந்த படத்தில் ஹீரோ கிடையாது. முரட்டுத்தனமாக அழுக்கா கருப்பாக இருக்க ரஜினிகாந்த் தான் ஹீரோ. ஸோ அழுக்கு கதாநாயகர்களை திரைப்படம் ஏற்கனவே காண்பித்திருக்கிறது. உழைக்கும் தோழர்களை எத்தனையோ இப்போ விஜயகாந்த் படங்களில், முரளி படங்களில், ரஜினிகாந்த் படங்களில் நல்ல கருப்பாக அழுக்காக உழைத்து பற்ற வச்சிருக்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ இழுக்கிறவங்கன்னு படத்தில் கதாநாயகர்களாக தமிழ் சினிமா காமிச்சிருச்சு. நீங்கள் அந்த மாதிரி படங்களை பார்த்ததே இல்லை. நீங்கள் சும்மா மேனாமணிக்கு தரமாக ஹீரோக்களை வந்து அப்படி ஜீன்ஸு இதுவும் போட்டு மாதிரி காமிச்சிருக்கீங்க. உழைக்கும் மக்களை கூலினே படம் வந்திருக்கு, ரிக்ஷா மாமான்னு படம் வந்திருக்கு. இப்போ இவங்களாம் அழுக்கானவங்களா இல்லாமல் இவங்களை டிப்டாப்பாக காமிக்க முடியும்? அதுவும் பாரஞ்சித்தோட thangalan படம் ஒரு காலகட்ட படம். கோலார் தங்க வயலில் நம்ம தமிழர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத எடுக்கிறதா நினச்சிக்கிறேன். தமிழர்கள்னு சொல்கிறாங்களா, அதுலேயும் குறிப்பாக ஆதி திராவிடர்கள் தான் அதில் அதிகம் கஷ்டப்பட்டிருக்காங்க. வரலாற்றில் எது உண்மையோ அதை அப்படியே எடுத்துருக்கிறாங்க. அது அது படம் வந்ததுக்கப்புறம் அது விமர்சனம் ஆகலாம், அது சரியாக சொல்லியிருக்காங்களா, என்ன பிரச்சனை, அதுக்கப்புறம் அதை நம்ம பேசலாம். ஆனால் படத்தில் வந்து ஒரு உழைக்கும் தோழர்கள், நம்ம தமிழர்கள், வேலூர், க சேலம், தருமபுரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உழைக்கும் தோழர்கள் பெரும்பாலும் அங்கே போயிருக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்க, அன்றாட காட்சிகள், அவங்க அந்த சுரங்கத்துக்குள்ளே இறங்கியிருக்கிறாங்க. பல பேர் அதுக்குள்ளே உயிர் போயிருக்கு. அது பெரும்பாலும் தமிழர்கள். அந்த பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம், அந்த ஆண்டைத்தனம், பண்ணையார்த்தனம், கங்காணி வேலை பார்த்தவர்கள் எந்த அளவுக்கு அந்த மக்களை கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க, அதுதான் கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வேலை பார்க்குறவன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு ஆள் டிப்டாப்பாக கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இங்கே பாரு கண்ணா அப்படின்னு நான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அழுக்காதாங்க இருப்பாங்க, சட்டை போட மாட்டாங்க. வேலையை உங்களுக்கு உழைக்கிறவனே சட்டை போட மாட்டான் தெரியுமா? விவசாயியாக இருக்கட்டும், நெசவாளியாக இருக்கட்டும், மூட்டை தூக்குறவனா இருக்கட்டும், கம்பி உடைக்கிறவங்களா இருக்கட்டும், சித்தால வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், செங்கல் சூழலை வேலை பார்க்குறவங்க, பெரும்பாலும் ஆண்கள் சட்டை போட மாட்டாங்க. அவன் சட்டை போட்டுட்டு இந்த வெயிலில் வேலை பார்க்க முடியாதுங்க. ஸோ அவன் அவன் வந்து அவன் உடம்பு அழுக்காதான் இருக்கும், மண்ணு படிஞ்சு புழுதி படிஞ்சு செங்கல் படிஞ்சு தான் இருக்கும்.
அவன் கூத்தடிப்பான், அவன் அவன் கிடைக்கிற நேரத்தில் சந்தோஷமாக பேசிக்குவான், ஆள் அழுக்காதான் இருப்பான், அதுதான் அவன் தோற்றம், அவனுடைய சூழல், வெயில், இதில் முத்து அவன் கலர் அப்படி தான் இருக்கும். அதை அவங்க அவர் படமாக எடுக்கிறார். இப்போ இப்படி ஒரு மக்கள் இருக்காங்களா நீங்கள் கேட்கலாம். என்னங்க இவங்க காமிக்கிற மாதிரியா மக்கள் செங்கல்பட்டுலையும் வேலூர்லையும் தருமபுரிலையும் பெங்களூர்லையும் இருக்கிறாங்க தமிழர்கள்னு கேட்கலாம். இப்போ இருக்கிறது வேற. ஆனால் ஒரு நூற்றாண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் கேஜிஎஃப் உண்மையான ராக்கிபாய் யார், உழைக்கின்ற தோழர்கள் எப்படி இருந்தாங்க, உழைக்கின்ற தொழிலாளிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு காமிக்கும் போது அவங்கள வந்து நம்ம வந்து ராஜா மாதிரி ராஜா விட்டு கண்ணுக்குட்டியாலாம் காமிக்கக்கூடாது, அது செயற்கையாக இருக்கும். இப்போ ரிக்ஷாக்காரங்களை சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வந்து ஷூ போட்டுக்கிட்டு ரிக்ஷா ஓட்டுவாருங்குவாங்க, அண்ணாமலையில் ரஜினி ஷூ போட்டுட்டு பால் ஊற்றுவாருங்குவாங்க, இது படகோட்டியில் எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு சீனில் அப்படி காமிக்க வந்து மூஞ்சி பளபளன்னு இருக்குமா. அப்போ மீனவர்கள் உப்பு காற்றுல முகம் இவ்வளோ பளபளன்னு இருக்காதுன்னெலாம் விமர்சனம் வந்ததாக சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். அது ஒரு சினிமாத்தனமான கமர்ஷியல் படங்கள், அது ஹீரோயிச படங்கள், ஓகே. பட் இது ஒரு யதார்த்தத்தை எடுக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ் சினிமா ட்ரெண்டு மாறிடுச்சு, யதார்த்தமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க படங்கள். வந்து மக்கள் லாஜிக் கேள்வி கேட்குறான், இது எப்படி பறந்து பறந்து அடிக்க முடியும்னு கேட்குறான், எப்படி ஒரு ஹீரோன்னு அந்த அளவு கேட்குற மாதிரி இருக்கல யதார்த்த கதையை இன்னைக்கு படமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து அப்படி காமிச்சதை போய் அழுக்காக காமிக்கிறீங்க, நான் படம் எடுக்க மாட்டேன், நான் அந்த படத்தை பார்க்க மாட்டேன் என்று சொல்வதெல்லாம் வன்மம் தான். நீங்களும் ஒரு திரைப்பட இயக்குனராக ஒரு காலத்தில் இருந்தவர். அப்படி இருக்கிறப்ப இப்போ உள்ள படங்களை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, அதை நான் மறுக்கவே இல்லை. ஆரோக்கியமாக ஒரு டெக்னிக்கலாக விமர்சனம் பண்ணுங்க, சினிமாவினுடைய ஒரு ஆழம் குறித்து விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இவர் படத்தை பார்க்க மாட்டேன், இவர் அழுக்காக இருக்கார், இவர் கருப்பாக இருக்கார், இந்த மாதிரி படத்தை பார்க்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி கவுண்டமாலை மாதிரி படம் எடுத்தால் படம் சூப்பருங்க, இப்படி ஒரு படத்தை உலகத்திலே பார்த்ததில்லைங்கிறீங்க. அப்போ நீங்கள் பேசுவது பெரும்பான்மையான மக்களின் கருத்துக்கு எதிராக இருக்குங்கிறத தெரிஞ்சு பேசுகிறீங்களா தெரியலையான்னு தெரியல. நீங்கள் இன்னொரு கருத்து சொல்லியிருந்தீங்க, ராயன் படம் thangalan ரெண்டு படமே வன்முறையாக இருக்குன்னு. thangalan எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வன்முறையை தூண்டுற மாதிரி வன்முறையை ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தால் அது எந்த படமாக இருந்தாலும் நான் விமர்சனம் பண்ணுவேன். அது ரஜினி படமாக ஜெயிலராக இருந்தாலும் சரி, விக்ரம் கமல் படமாக இருந்தாலும் சரி, லியோ எல்லாமே வன்முறையை தூண்டுகிற படங்கள் தான். அதை நான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது thangalan இருந்தாலும் நம்ம அதை விமர்சனம் தான் பண்ண போகிறோம். ஏன்னா வன்முறைங்கிறது மோசமான விஷயம், குழந்தைகளை பாதிக்கக்கூடிய விஷயம். அது praveengandhi சொல்லியிருந்தா நான் ஏற்றுக்கிறேன். வன்முறையை தூண்டுற மாதிரி எடுக்காதீங்க வன்முறை காட்சிகள்னு நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். இரட்டை அர்த்த வசனம், ஆபாசம், வன்முறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நல்ல சினிமா பார்வையாளனா என்னுடைய எதிர்பார்ப்பு. அதை நான் விமர்சனம் செய்வேன். அதை நீங்கள் சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதை என்ன தங்கலான்ல மட்டும் வன்முறையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அதை எனக்கு புரியல. ஏன் ஜெயிலர் எப்படி இருந்தது, லியோ எப்படி இருந்தது, விக்ரம் எப்படி இருந்தது, இப்போ வந்து ராயன் எல்லாமே வன்முறையாக தானே இருக்குது. நீங்கள் திட்டும் போது அப்போ எல்லா படத்தையும் தானே திட்டணும். திடீர்னு தங்கலானில் மட்டும் வன்முறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. இன்னும் thangalan படத்தை நான் பார்க்கல, அதில் என்ன வயலன்ஸ் இருக்குன்னு இனிமேல் தான் போய் பார்க்கணும். ஸோ உங்களுடைய உண்மையான நோக்கம்ங்கிறது ஏதோ ஒரு வன்மத்தோடு இருக்குது. ஒருவேளை இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு துணியில் செய்கிறீங்களான்னு தெரியல. அழுக்கு சினிமாக்கள், அழுக்கு மைந்தர்களை பற்றிய சினிமாக்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உட்பட எல்லா நடிகரும் நடிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? மேக்கப் இல்லாமல் இயல்பா, நல்ல கருப்பா, அழுக்கா, உழைக்கின்ற தோற்றத்துடன் நடிச்சிட்டாங்க. உழைக்கின்ற மக்களின் தோற்றமும் ஒரு அவர்களை க கொத்தடிமைகளாக வைத்திருந்த போது அந்த மனிதர்கள் எப்படிலாம் இருந்தாங்கங்கிறத ஒரு ஆவணப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் எடுக்கிற படம் தான் thangalan. அந்த படம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்று கருத்து வைங்க. ஆனால் வருவதற்கு முன்பு இப்படிலாம் யோசித்தாலே, உழைக்கின்ற மக்களை பற்றி யோசித்தாலே, அழுக்காக இருக்கிற மனிதர்களை பற்றி யோசித்தாலே இது சினிமாவுக்கு தகுதி இல்லை, இதெல்லாம் சினிமா தனம் கிடையாது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது என்பது உங்கள் மனதில் உள்ள வன்மத்தை தான் காட்டுகிறது. அந்த வன்மம் என்பது ஒரு திரைப்படச் சூழலில் சக இயக்குனர் மீது இருப்பதுங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஏன் இப்படி நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீங்க? தொடர்ச்சியாக உங்களுக்கு இது எதிர்ப்பு வருது. ஆனால் எதிர்ப்புகளை நீங்கள் வேணும்னே விரும்புகிறீங்களா? இது ஒரு சர்ச்சையானும் நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. தொடர்ச்சியாக அப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதில் பிரசாந்தை வச்சு இன்னொரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டதா ஒரு செய்திகள் வந்து அது உண்மையானு எனக்கு தெரியல. அப்படி ஒரு செய்தி கார்டு பார்த்தேன். அப்படியா இருந்தால் பாவம் பிரசாந்தை விட்டுருங்க. ஜோடி அந்த காலகட்டம் வேறு, ஜோடி எடுத்தீங்க, ஸ்டார் எடுத்தீங்க, அது ஏஆர் ரஹ்மான் பாட்டுக்கிட்டலாம் சூப்பராக ஹிட்டாச்சு. இப்போ அந்தகன் மூலமாக ஒரு ரீ லைஃப் மாதிரி வந்திருக்காரு பிரசாந்த். இன்றைக்கி முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு நவீன சிந்தனைக்கு எதிரானவர் பிரவீன்காந்த்னு இளைஞர்கள் நினைக்கிறாங்க. டூ கே கிட்ஸ்லாம் உங்களுடைய பேச்சுக்களை பார்த்து பூமர் மாதிரி பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பிரசாந்தும் நீங்களும் காம்பினேஷனாக அது எப்படி செட் ஆகும்னு தெரியல. பாவம் பிரசாந்த் கொஞ்சம் மாடர்ன் யுகத்தில் இன்றைக்கி உள்ள cinema update இல் வரட்டும் அப்படின்னு பிரசாந்த் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் காமெடி பண்ணிடாதீங்க பிரசாந்தை வச்சு அப்படிங்கிற கோரிக்கை வச்சுக்கிறேன். அப்புறம் தொடர்ச்சியாக திரைப்படங்களின் கருத்துக்கள் மீது இல்லாமல் தனிப்பட்ட நபர் மீதான வன்மம் அதிகரிச்சுட்டு வர்றது திரைச்சூழலில் ஆபத்தான போக்கு. அதை நம்மை போன்ற திரைப்பட விமர்சகர்கள், சினிமா ஊடகம் நடத்துபவர்கள் இதை கண்டிக்கணும். praveengandhi போன்றவர்கள் இது மாதிரி பேச்சுக்களை நிறுத்தணும். ஒரு படம் வருவதற்கு முன்பே அழுக்காக இருக்குது, ஹீரோயிசம்னா இப்படி இருக்கக்கூடாது என்றெல்லாம் பேசுவது நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்க தகுதி இல்லாத ஆள். நீங்களாம் நீங்களாம் ஏதோ கற்காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஹீரோனா வெள்ளையாக இருக்கணும், கோட் சூட் போட்டிருக்கணும், நீட்டாக இருக்கணும், ரெண்டு மூணு பா ஃபாரின் பாட்டு இருக்கணும்னு அந்த காலகட்ட அந்த சங்கர் காலகட்டம்லாம் முடிஞ்சுச்சு. அப்படி செயற்கையாக படம் எடுத்து டுபாக்கூர் மாதிரி படம் எடுத்த சங்கரையே ஓட ஓட வரட்டி விட்டாங்க. நீங்கள் எந்த காலம்? ஆகவே இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான முற்போக்கான விஷயங்களை விமர்சிக்கிறதை இதோட praveengandhi அவர்கள் நிறுத்திக்கிறது தான் அவருக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது போன்ற சினிமாவின் பல்வேறு பரிணாமங்கள், பேசப்படாத பக்கங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.